உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு விழா. ஒளி விழுவதும் வழி என நினைத்தால் பாறைகள் சிற்பங்களாக. இயேசுவை பெற்றது வளர்ப்பது துன்பம் என மனியா நினைத்திருந்தால் மனித குலம் அன்றே விழுந்திருக்கும். ஆசைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். விஞ்ஞானிக்கு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற ஆசை, வியாபாரிக்கு லாபம் வேண்டும் என்ற ஆசை, அரசியல்வாதிக்கு அதிகாரம் வேண்டும் என்ற ஆசை, அர்ச்சகனுக்கு ஆண்டவனை வழிபட வேண்டும் என்ற ஆசை, எழுத்தாளனுக்கு எழுத்துகளின் மீது ஆசை, துறவிக்கு அமைதியின் மீது ஆசை, ரசிகனுக்கு தலைவனாக வேண்டும் என்ற ஆசை, தாய்க்கு குழந்தையை மடியில் போட்டு கொஞ்ச வேண்டும் என்ற ஆசை, குழந்தைக்கு தாயின் அன்பு வேண்டும் என்ற ஆசை, படைப்பாளிக்கு புது படைப்பின் மேல் ஆசை, காதலிக்கு காதலனுக்கு காதலி மீது ஆசை, கவிஞனுக்கு கற்பனை மீது ஆசை, பணக்காரனுக்கு மதிப்பு வேண்டும் என்ற ஆசை, உழுகிறவனுக்கு நிலம் வேண்டும் என்ற ஆசை, அறிவை பகிர ஆசை, அன்பை கொடுக்க ஆசை, மனதில் நல்லதை நினைக்க ஆசை. மனித குலம் வாழ்வு சிறுபிள்ளை தொடங்கி இளைஞனாகி வயதாகும் வரை எல்லோருக்கும் ஒரு சில ஆசைகள் உள்ளத்தின் ஆழத்தில் கூடுகட்டி கொண்டு தான் இருக்கின்றன. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை என்று கற்பனையின் உச்சிக்கு சென்று ஆசையை பற்றி கவிஞன் பாடுகிறார். எல்லோருக்கும் ஒரு சில ஆசைகள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. ஓர் ஆசை நிறைவுறும் போது அடுத்த ஆசை மனித இதயத்தை இறுக்கமாக தழுவிக்கொண்டு இடம் பிடிக்கிறது. அதே போல் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கடவுளுக்கு ஒரு ஆசை இருந்தது. அது தன்னல ஆசை என்று, தான் மட்டும் வளர வேண்டும் என்ற ஆசை என்று, மாறாக மனித குலத்தை விடுவிக்க வேண்டும், மீட்க வேண்டும், மனிதனை நல்வழிப்படுத்த வேண்டும், பாதை மாறிய மனிதனையும் பாவ வாழ்க்கை வாழ்ந்த மனிதனையும் பரிதவித்த மனிதனையும் வாழத் துடிக்கும் மனிதனையும் புதிய பாதையில் அழைத்து செல்ல வேண்டும் என்ற ஆசை கடவுளின் உள்ளத்தில் ஆழமாக இந்த ஆசை இருந்தது. மனித உள்ளங்களில் நிறைவு பெறாத ஓர் ஆசை இருந்து கொண்டிருந்தது. மனிதன் மனிதன் பாலைவனத்தில் விடப்பட்ட பயிரை போல் தவிக்கிறான்.
அவன் மனதில் உள்ள ஆசை எது, அந்த ஆசையை நிறைவு செய்யும் பாதை எது என்பதை மனிதனுக்கு காட்ட வந்தவர் தான் இயேசு. மனித குலத்தை அப்பால் இருந்தவர், மனித குலத்திற்கு அப்பால் இருந்தவர் மனித குலத்திற்குள் வந்தார். வார்த்தை மனு உருவாகி மனித உள்ளத்தில் குடிக்கொண்டார். யோவான் ஒன்று பதினான்கு. ஒவ்வொருவரையும் ஒளிர்விக்கும் அந்த ஒளி உலகிற்கு வந்தது, இருளை நீக்க ஆசைப்பட்டது. யோவான் ஒன்று ஒன்பது. ஒரே பேரான ஒளி அருளும் உண்மையும் நிலைந்து விளங்கியது. யோவான் ஒன்று பதினான்கு. கடவுளின் ஆசையை இயேசுவின் பிறப்பு வழியாக மனித குலத்தை வழிநடத்துவதே கிறிஸ்து பிறப்பாகும். கடவுளின் ஆசையை இயேசுவின் பிறப்பு வழியாக மனித குலத்தை நடத்துவதே கிறிஸ்து பிறப்பாகும். மனிதன் ஆசைகளை நிறைவு செய்யவும் புதிய உறவுகளில் வளரவும் விரும்பினார். அதனால் தான் கடவுள் மனிதரானார். கன்னி மரியாவிடமிருந்து பிறந்து நம்முள் ஒருவனானார். மானிட பிறப்பால் கடவுள் மனிதனை முழுமையாக அன்பு செய்தார். அவனை நிறைகிற குறைகளோடு ஏற்றுக்கொண்டார். பணிவிடை பெறுவதற்கு அன்று பணிவிடை புரியவே வந்தார். மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மனித குலத்திற்காக மடியவே பிறந்தார். யோவான் பனிரெண்டு இருபத்தி நாலு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கற்பனையில் கோட்டை கட்டிய சமூகத்தில் யாரிடம் பிறப்பார் என்று ஏங்கிய நிலையில் யதார்த்தத்தோடு குடிசை கட்ட விரும்பிய அவர் ஏழ்மையின் தோழமையில் குடிசையில் பிறந்து நம் உள்ளங்களிலே குடிகொண்டார். தட்டு தடுமாறிய மனிதனை நிலைநிறுத்திய புதிய வழித்தடங்களில் அழைத்து செல்வதே இயேசுவின் பிறப்பாகும். யார் அந்த இயேசு? ஏன் பிறக்க வேண்டும்? யாருக்காக பிறந்தார்? அவரின் பிறப்பு எனக்கு என்ன சொல்கிறது? மனிதனை நல்வழிப்படுத்த அவனோடு உறவு கொள்ள மனிதரானவர் தான் இந்த இயேசு. இருள் சூழ்ந்த இதயங்களில் அணையா ஒளியேற்ற பிறந்தவர் தான் இந்த இயேசு. விழி இழந்தவனுக்கு ஒளி கொடுக்கவும், செயல் இழந்த செவிகளை கேட்க செய்யவும், பாவிகள் மனம் மாறவும், தடுமாறுபவன் நிலைத்து நிற்கவும், ஆணவம் உள்ளவன் அன்பை பெறவும், அமைதி இழந்தவன் ஆறுதல் பெறவும் வேண்டும்.
ஆலமரம் பலருக்கும் பலன் கொடுக்கிறது, பயன் கொடுக்கிறது. புயலால் அந்த ஆலமரம் சாய்கின்ற தருவாயில் இருக்கும்போது அதன் விழுதுகள் தாங்கி ஆலமரத்தை நிலைநிறுத்தி பாதுகாப்பது போல சரிந்து போன மனித வாழ்வை விழுதாக நின்ற விழுதாக நின்று நிலைநிறுத்த மனித உருவில் மரியாளின் வயிற்றில் மாட்டுக்குடிலில் மார்கழி மாத குளிரில் தன்னொளி காட்டி தாய்மடி தவழ்ந்தவராக பிறந்தார். இந்த மனித குலத்தை மாண்புற செய்ய மண்ணில் மனு உரு எடுத்து அவனியில் தன்னொளி காட்டிய தனிப்பெருங்கடல் தான் பெற்றெடுத்த ஒரே முத்தை சொத்தாக அளித்தாள் அன்னை மரியாள். அவர் கேட்பவருக்கும் பார்ப்பவருக்கும் புள்ளிக்காரமாக விளங்கினார். தன் உடல் பொருள் ஆவி கையெழுத்து தன்னை வெறுமையாக்கி கொள்வார் என்று பிறக்க முன்பே வரலாற்றில் பேசப்பட்டவர். அவரின் பிறப்பும் வாழ்வும் வானை விட உயர்ந்தது, வான்மதியை விட குளிர்ந்தது, தேனை விட சுவையானது, தென்றலை விட சுகமானது. இயேசுவின் பிறப்பை விவிலியம் தெளிவாக முன்னறிவிக்கிறது. கிறிஸ்து என்னும் இயேசு பிறந்துள்ளார். மத்தேயு ஒன்று பதினாறு. இன்று தாவீதின் ஊரிலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். லூக்கா இரண்டு பதினொன்று. மெஸ்ஸியா பிறந்துள்ளார். மார்க்கு ஆறு மூன்று. உலகின் ஒளி பிறந்துள்ளது. யோவான் எட்டு பனிரெண்டு. அரசர்க்கெல்லாம் அரசர் பிறந்துள்ளார். திருவெளிப்பாடு பதினாறு பத்தொன்பது. நமக்காக ஒரு குழந்தை பிறந்துள்ளது. எசாயா ஒன்பது ஆறு. இயேசு பிறப்பு ஏதோ திடீரென்று நிகழ்ந்த ஒரு நிகழ்வன்று, மாறாக மனிதனின் தேவைகளையும் அர்த்தமுள்ள ஆசைகளையும் எதிர்பார்க்கும் நல்ல எண்ணங்களையும் நிறைவு செய்ய முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு மனிதனை மீட்க மனிதராக பிறந்தார் என்று விவிலியம் சான்று பகர்கிறது. இருளில் உள்ளோருக்கு இருளில் உள்ளோர் பேரொளியை காணவும், மரண நிழல் மரண நிழலில் ஒதி உதித்து சுடர் வீசவும் அவர் பிறந்தார். ஏசாயா ஒன்பது இரண்டு மூன்று. நம்மை எல்லா அக்கிரமத்திலிருந்து மீட்கவும், நம்மை தூயவர்களாக்கி நற்செயல்களில் ஓரினமாக்கி தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளவும் தம்மை நமக்காக கையளித்தார்.
இயேசுவின் பிறப்பு நாம் அக்கிரமத்திலிருந்து மீண்டு நாம் ஒவ்வொருவரும் தூயோராகவும் ஒற்றுமையாகவும் வாழ அழைக்கிறது. கடவுளின் மகிமையையும் அமைதியையும் உருவாக்கவே மணுமகன் பிறந்தார். லூக்கா இரண்டு பதினான்கு. அன்று மாட்டுக்குடிலில் இருள் சூழ்ந்த இடம், இரவு வேளை, கடுகுளிர், வேதனை, தனிமை, இடம் மறுப்பு. இந்த சூழலிலே பலரால் புறக்கணிக்கப்பட்ட இயேசு பிறந்தார். கரடு முரடான இடமாக இருந்தாலும் முட்டி முளைத்து வளர்ந்து பலருக்கும் பயன் தரும் கடுகு மணியைப் போல உலகில் எழுச்சியாக தோன்றினார். நாமும் கிறிஸ்துவின் முழு பருவத்தின் அளவை அடைந்து முதிர்ச்சி பெற்ற மனிதர்களாக வேண்டும். எபிரேயர் நான்கு பதிமூன்று. இன்றைய உலகில் எத்தனையோ குழந்தைகள் அனாதைகளாக கைவிடப்படுகிறார்கள். இந்த வறுமைக்கு பொருள் இல்லாமை அன்று, மாறாக பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் மனம் இல்லாமையே. நமது உறவுகளில் அன்பையும் பாசத்தையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள பணம் இல்லை என்பதை விட மனம் இல்லாமையே தங்களிடம் மிஞ்சி இருப்பதை பகிர்ந்து கொடுத்து வாழ்வதே கிறிஸ்துவின் திருத்தூதர் வாழ்வு. திருப்ப திருத்தூதர் பணி இரண்டு நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூணு. அந்த பகிர்வை நம்மை விட ஏழையில் உள்ளவர்களுக்கு பகிரும்போது இயேசு பிறப்பு விழா ஆழமான அர்த்தம் பெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம் என்பதை விட ஒவ்வொரு ஆண்டும் பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்கிறோம் என்பதே சிறந்தது. மனிதன் சிரிக்கின்ற போது மனிதன் சிரிக்கின்ற போது பொய் பேசுகிறான், அழுகின்ற போது உண்மையை பேசுகிறான். அந்த அழுகைக்கு கொஞ்சம் அலங்காரம் கொடுத்தால் அது கலையாகி விடுகிறது. நமது உறவையும் பகிர்வையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இயேசு இன்று எங்கே பிறக்க விரும்புகிறார்? இன்றைய சூழலில் இயேசு பிறப்பு எப்படி அமைகிறது? நாம் பகிர்ந்து வாழும் போதும் ஏழைகளோடும் தோழமை கொள்ளும் போதும் இயேசுவின் பிறப்பு அர்த்தம் பெறுகிறது. உள்ளம் உடைந்தவருக்கு உறுதியூட்டும் ஒளியாக, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தரும் ஒளியாக, பசித்தவனுக்கு பகிர்ந்து கொடுக்கும் ஒளியாக, ஆண்டவரின் அருளை பெற்றுத்தரும் அறிவின் ஒளியாக, ஏழைகள் மீது மனம் இறங்கும் ஒளியாக, இரக்கமற்றவர்களை இலக செய்யும் ஒளியாக, பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஒளியாக, வழி தவறியவர்களின் முன்னின்று வழிநடத்தும் ஒளியாக, இன்னல் நீக்கி இருள் அகற்றும் ஒளியாக, அவனியில் அமைதியை பொழியும் ஒளியாக அமைத்து கொள்ளுகின்ற போது இயேசு பிறப்பு விழாவை வழக்கமாக கொண்டாடுவதாக இல்லாமல் அர்த்தம் பெறும் விழாவாக அமைகிறது. இயேசுவின் பிறப்பு வரலாறு எங்கோ எப்போதோ நடந்து முடிந்தது அல்ல. மாறாக ஒவ்வொரு நாட்டிலும் நகரத்திலும் ஊரிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்கின்றனர். மெசியா மீட்பர் வந்துவிட்டார். தம் மக்களை சந்திக்க பெத்லகேம் மாட்டுக்குடிலில் பிறந்த அவர் தமது வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டார். இவ்வுலகம் வந்தவர் நம்மோடு குடிக்கொண்டு விட்டார். அழியாத அன்பு கொடையாக நம்மில் நிலைத்து விட்டார். நம்மீது கொண்ட அன்பால் கண்ணிலே பிறந்து இதயத்திலே இணைந்து உயிரோடு உறவாடி இனிய உணர்வு உணர்வை வளர்த்து கொள்ள மனிதரானார். கண்ணீரிலே பிறந்து இதயத்திலே இணைந்து உயிரோடு உறவாடி இனிய உறவை வளர்த்து கொள்ள மனிதரானார். கடவுளோடு இருந்தவர், கடவுளாயும் இருந்தவர் நம் இதய இருளை அகற்ற இதய ஒளியாக நம்மிலே குடிக்கொண்டார். தம்மையை வெறுமையாக்கி தம்மையை வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பியர் இரண்டு மூன்று. உளி விழுந்தால் வலிக்கும் என பாறை நினைத்தால் சிற்பங்கள் ஆகாது என்பது போல இயேசுவின் பிறப்பால் பல துன்பங்களை சந்திக்க வேண்டும் என அன்னை மரியாள் நினைத்திருந்தால் இன்று நமக்கு மீட்பர் கிடைத்திருக்க மாட்டார். பணிவிடை புரியாமல் பணிவிடை பெற விரும்புகிறவர்கள், கோதுமை மணி போல் மண்ணில் மடிய மறுக்கிறவர்கள், இருளில் ஒளியேற்றாமல் இருட்டடைப்பு செய்பவர்கள், பகிர்ந்து கொள்ளும் மனம் இல்லாதவர்கள், ஆவியிலும் உண்மையிலும் வழிபடாமல் வெறும் ஆடம்பர வழிபாட்டை விரும்புகிறவர்கள், இவர்கள் கொண்டாடும் கிறிஸ்து பிறப்பு விழா ஆடம்பரத்திற்கு ஆடம்பரத்தை வெளிப்படுத்துவதுமே தவிர ஆழ்ந்த பொருள் உள்ளதாக அமையாது. இந்த பிறப்பு விழாவில் விருப்பு வெறுப்புகளை களைந்து உள்ளத்து உணர்வுகளை பகிர்ந்து கொள்வோம், வாழ்த்து கூறுவோம். உள்ளத்திலும் உணர்விலும் இல்லத்திலும் தெருவிலும் பார்க்கும் ஒவ்வொருவரிலும் இறை மகிழ்ச்சியை பெற்று மகிழ்வோம். பாலன் இயேசுவை ஆடம்பர குடிலில் பளபளக்கும் பட்டாடைகளில் அழகிய தோற்றங்களில் அல்ல, இன்று உண்ண உணவு இல்லாமல் தவிக்கும் குழந்தைகளிடையே தேடுவோம்.
பாலன் இயேசு நம் அனைவருக்கும் ஆசீர் அளவுக்கு அதிகமாக அவர் பிறப்பு விழாவில் நமக்கு தருவாராக. ஆமேன்.